الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله على آله وصحبه وسلم. أما بعد فيا أيها الناس اتقوا الله العليم عز وجل وأطيعوه. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدون مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهون عن المنكر ويحل لهم طيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا نور الذي أنزل معه أولئك هم المفلحون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله صدق رسول الله صلى الله عليه وسلم. பாறைக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவிற்குள் இருக்கும் சிசுவிற்கும் உணவளிக்கக்கூடிய எல்லாம் அல்லாஹ் தஆலாக்கு புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. அவனுடைய வற்றாத அன்பும் கருணையும் கிருபையும் நமது நாயகம் நற்குணத்தின் தாயகம் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வார்த்தைகளை வாழ்க்கையாக மாற்றிய உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும் தாபியீன்கள் மீதும் தபா தாபியீன்கள் மீதும் நல்லவர்கள் மீதும் குறிப்பாக இந்த புனிதமிகு ஜும்ஆவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உன்னதமான ஜும்மாவுடைய நேரத்திலே இறை நம்பிக்கை இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்ததற்கான நோக்கமும் இறை நம்பிக்கையாளர்களுடைய கடமைகளும் குறித்து இந்த உரையில் நாம் கேட்க இருக்கின்றோம். ஆக அன்பிற்குரியவர்களே, பொதுவாக நம் சமூகத்தாரிடம் இந்த போன்ற உரைகள் நிகழும் பொழுது இந்த இஸ்லாத்தை குறித்தும் நபிகளாரை குறித்தும் அதனுடைய அற்புதத்தையும் அதனுடைய மகிமையும் குறித்தும் சொன்னால் எல்லா மக்களும் உற்சாகத்துடன் இருப்பார்கள், ஆர்வத்துடன் கவனிப்பார்கள், கைத்தட்ட கூட செய்வார்கள். அதுவே அந்த உரையினுடைய இரண்டாவது பகுதியில் முஸ்லீமாகிய நாம் நம்முடைய கடமை என்ன என்பதை குறித்து நாம் பேசும் பொழுது அவர்கள் மத்தியில், அதாவது மக்களுக்கு மத்தியில் ஏதோ ஒரு சோர்வு ஏற்படுகின்றது. ஆக அதை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஆக இறைவன் சூரத்தில் சூரா ஆராஃபிலே நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே இறை தூதர் வந்ததற்கான நோக்கத்தை குறித்து கூறுகிறான். எனவே இன்று அருளுக்குரியவர்கள் எத்தகையவர்கள் எனில், அவர்கள் உம்மி நபியாகிய இந்த தூதரை பின்பற்றுவார்கள். இவரை குறித்து அவர்களிடமுள்ள தௌராத்திலும் இஞ்சிலும் எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். இவர் நன்மை செய்யுமாறு அவர்களை ஏவுகின்றார், தீமைகளிலிருந்து அவரை தடுக்கின்றார். மேலும் அவர்களுக்கு தூய்மையானவற்றை அனுமதிக்கின்றார், தூய்மை அல்லாதவற்றை தடை செய்கின்றார். மேலும் அவர்களின் மீதமுள்ள சுமையை இறக்குகின்றார், அவர்களை பிணைத்திருந்த விலங்குகளை உடைத்திருக்கின்றார். எனவே எவர்கள் இந்நபி மீது நம்பிக்கை கொண்டு இவரை கண்ணியப்படுத்தி உதவி புரிகின்றார்களோ, மேலும் இவருடன் இறக்கி அருளப்பட்ட ஒளியினை பின்பற்றுகின்றார்களோ அவர்களே வெற்றியாளர் ஆவர் என்று கூறுகின்றார். ஆக அன்பானவர்களே, இறைவன் நபிகளார் அவர்களை பூமியில் அனுப்பப்படுவதற்கான முதல் நோக்கத்தை கூறுகிறான். யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவுவதற்கும் தீமையை தடுப்பதற்கும் வந்தார்கள் என்று கூறுகிறான். ஆக நன்மை ஏவுவதென்றால் இந்த தௌஹீத், அதாவது நன்மையில் ஆக சிறந்த தௌஹீதை ஏவுவதற்காக வந்தார்கள், மறுமையை குறித்து சொல்வதற்காக வந்தார்கள், ஹலால் ஹராமை குறித்து சொல்வதற்காக வந்தார்கள். மேலும் தீமையை தடுத்தார்கள் என்றால் தீமைக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள், அந்த தீமைக்கு அந்த தீமை எதிர்த்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள், அதே போல் அதையும் ஒழித்தார்கள். ஆக அதை தொடர்ந்து இறைவன் கூறுகின்றான், வயுஹில்லு லஹும் தய்யிபாத் வயுஹர்ரிமு அலைஹிம் ஹபாயிஸ் என்கின்றான். அதாவது அவர் தூய்மையானவை ஹலால் ஹலாலாக ஆக்கினார், தூய்மை அல்லாதவற்றை உங்களை தடுத்திருந்தார் கூறினார்கள் என்று இறைவன் கூறுகின்றான். ஆக தூய்மையானவற்றை ஹலாலாக்குகிறான் என்றால் முன் சென்ற சமூகத்தினர்கள் எல்லாம் இறைவன் தனக்கு ஹலாலாக்கிய விஷயத்தை தனக்கு தாமாகவே ஹராமாக்கி கொண்டார்கள். உதாரணமாக இந்த திருமணம் குறித்து இறைவன் ஹலாலாக ஆக்கியும் அவர்கள் அந்த துருவரத்தை மேற்கொண்டார்கள். அதே போல இறைவன் தன்னை ஹலாலாக்கிய உணவுகளையும் அவர்கள் ஹராமாக்கி கொண்டார்கள். அதைத்தான் இறைவன் கூறுகிறான், அவர்கள் ஹராமாக்கிய ஒன்றை மேலும் அவர்கள் தனக்கு தானாகவே ஹலாலாக ஆக்கி கொண்டார்கள். ஆக அதற்காக நபிகளார் அவர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டார்கள் என்று கூறுகின்றான். அதைத் தொடர்ந்து இறைவன் கூறுகிறான், வயுஹல்லிலு லஹும் தய்யிபாத் வயுஹர்ரிமு அலைஹிம் அல்-ஹபாயிஸ் என்று கூறிவிட்டு வயதாஉ அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லதி கானத் அலைஹிம் என்கிறார். அதாவது உங்களை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுமைகளை அவர் அகற்றுவார், உங்களை பிணைத்திருக்கின்ற விலங்குகளை அவர் உடைப்பார் என்கின்றார். ஆக அதே போல முன் சென்ற சமூகத்தினர்கள் எல்லாம் மார்க்கத்தின் சொல்லப்படாத விஷயத்தை சொன்னார்கள். அதாவது எக்ஸாகரேஷன் ரிலீஜன் என்று கூறுவார்கள். மார்க்கத்தின் போதிக்காத விஷயத்தை, மார்க்கத்தின் உண்மையிலே சொல்லிப்படாத சொல்ல தரப்படாத விஷயத்தை மக்களுக்கு போதித்து அதை சொல்லிக் கொடுத்து மக்களை சிரமத்திற்கு உள்ளாக்கி கொண்டார்கள். ஆக எந்த ஒரு அமலிற்கு எந்த அளவிற்கான முக்கியத்துவம் தர வேண்டுமோ அந்த அளவிற்கான முக்கியத்துவத்தை நாம் தர வேண்டும். ஆகவே தான் இறைவன் அவர்களுக்கு தூது, அதாவது துறவரத்தை அவர்களுக்கு ஹராமாக்கி கொண்டும் அவர்கள் அதை மேற்கொண்டார்கள். அதற்காக இறைவன் கூறினான், இந்த துறவரத்தை நாம் அவர்களுக்கு போதிக்கவில்லை, அவர்களுக்கு தங்களுக்கு தாங்களாவே அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள் என்று கூறுகின்றார். ஆக இந்த இஸ்லாம் என்பது அவ்வளவு கடினத்தை கொடுக்கவில்லை, எதையும் மிகைப்படுத்துவதில்லை. ஆகவே தான் நபிகளார் கூறினார்கள், அத்தீன யுஸ்ரன், தீன் என்பது எளிதானது, இந்த தீன் என்பது எளிமையானது, இந்த தீன் என்பது பின்பற்ற தகு பின்பற்ற தகுந்தது என்று நபிகளார் கூறினார்கள். ஆக பிற சமூகத்தினுடைய பார்வையில் இஸ்லாம் என்றாலே கடினம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையில பார்க்கும்போது நமக்கு நன்றாக விளங்கிடும் இஸ்லாம் எவ்வளவு எளிதானது என்று. எனவே அவர்கள் மற்ற மதத்தில் இருப்பதை போல எந்த விதமான சடங்குகளும் சரி, சமுதாய எந்த விதமான சம்பிரதாயங்களும் சரி, எந்த விதமான சகுனமும் கெட்ட நேரம் நல்ல நேரம் போன்ற எந்த விஷயத்தையும் இஸ்லாம் போதிக்கவில்லை. மாறாக இஸ்லாம் சொல்லக்கூடியது என்றால் கட்டுப்பாடு தான் சொல்லித் தருகிறது. ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் இந்த டிசிப்ளின், மொராலிட்டி என்பது இருக்க வேண்டும், அதுதான் வாழ்க்கை. அதுவே கட்டுப்பாடு தான் இஸ்லாம் சொல்லித் தருவதை தவிர கடினத்தை சொல்லி தந்து மக்களுக்கு சுமையை கொடுப்பதில்லை. இறைவன் கூறியதை போல லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, தாங்கிக் கொள்ள முடியாத சுமைகளை இறைவன் மீது சுமத்தவில்லை என்று கூறுகின்றான். ஆக அதைத்தான் நபிகளார் கூறினார்கள், யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, நீங்கள் இந்த மக்களுக்கு மார்க்கத்தை எளிதாக்கி தாருங்கள், கஷ்டத்தை தராதீர்கள் என்று கூறினார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த இஸ்லாம் என்பது கட்டுப்பாடை தான் கட்டு கற்றுத்தருதே தவிர கடுமையை ஒருபோதும் போதிக்கவில்லை. ஆக இந்த இது போன்ற வசனங்களில் இறை இறை தூதர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டதான முழுமையான நோக்கம் இல்லாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை இறைவன் சொல்லி தருகின்றான். இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது, இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்ததற்கான நோக்கம் வெறும் வழிபாடுகளை மட்டும் கற்றுத் தருவதற்கல்ல, மாறாக இது போன்ற விஷயங்களையும் கற்றுத் தருவதற்காக வந்துள்ளார்கள் என்று தெரிவிக்க தெரிகிறது. ஆக இதை தொடர்ந்து இறைவன் ஒரு இறை நம்பிக்கையாளர் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகின்றான். வல்லதீன ஆமனு பிஹி, எவர்கள் இவர் மீது நம்பிக்கை கொண்டாரோ என்கிறான். அதாவது நபியை நாம் ஒரு மார்க்கத்தை ஏற்க வேண்டும் என்றால் அந்த தூதரை நாம் முழுமையாக நம்ப வேண்டும், உறுதியாக நம்ப வேண்டும். ஆனால் இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, பெரும்பான்மையான முஸ்லிம்களுக்கு நபிகளார் மீது ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இங்கு கேள்வி எங்கு எழுகிறது என்றால் அந்த நம்பிக்கையுடைய வெளிப்பாடு என்ன, அதுதான் இங்கு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஒருவரிடம் பாசம் வைத்துக் கொள்கிறோம் என்றால் அந்த பாசத்திற்கான வெளிப்பாடு இருக்க வேண்டும். உதாரணமாக பெற்றோரிடம் பாசத்துடன் இருக்கிறோம் என்றால் அந்த பாசத்திற்கான வெளிப்பாடு அவர்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்து தர வேண்டும், அவருக்கு திருப்தி தர வேண்டும், அவருக்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் அந்த பாசத்தின் வெளிப்பாடு வெளிப்பாடு. ஆக நபிகளார் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்றால் அந்த நம்பிக்கையுடைய வெளிப்பாடை குறித்து இறைவன் அர்த்தம் கூறுகிறான். வஅஸ்ஸருஹு, முதலில் நாம் அவரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றான். கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் நாம் எல்லாம் சஹாபாக்களுடைய வரலாறை படித்திருக்கின்றோம். சஹாபாக்கள் எவ்வாறு எப்படியெல்லாம் நபிகளார் அவர்கள் கண்ணியப்படுத்தினார்கள் என்று. ஒரு சபையில் இருந்தால் சஹாபாக்கள் அமர்ந்திருந்தால் தலையில் பரவி உட்கார்ந்தா கூட சிலை போல் அமர்ந்திருப்பார்கள் என்று கூறினார் என்று நம்ம எல்லாம் ஹதீஸில் படித்திருக்கின்றோம். எனவே தன்னுடைய தாய் தந்தை அர்ப்பணம் என்று நபிகளார் அவர்களுக்கு சஹாபாக்கள் கூறினார்கள். இந்த உலக மக்கள் அனைவரையும் விட இறை தூதரை அவர்கள் நேசித்தார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தையும் ஒரு பிரியத்தையும் நபிகளார் அவர்களுக்கு நாம் தர வேண்டும். அதை தொடர்ந்து இறைவன் கூறுகின்றான், அவருக்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும் என்று கூறுகின்றார். ஒரு கொள்கைவாதிக்கு, ஒரு லட்சியவாதிக்கு இந்த நம் மக்கள் மூலியமாக என்ன உதவி தேவைப்படுகிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். அந்த கொள்கைவாதி, அந்த லட்சியவாதி எதை இந்த உலகத்திற்கு நிலைநாட்டி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வந்தாரோ அந்த லட்சியத்தை, அந்த கொள்கையை இந்த உலக மக்கள் அனைவருக்கும் போய் சேர்ப்பதுதான் நாம் அவருக்கு செய்யக்கூடிய உதவியாக இருக்கிறது. ஆகவேதான் இறைவன் கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு அன்சாருல்லாஹ் கமா கால ஈஸா இப்னு மரியம் லில் ஹவாரியீன மின் அன்சாரி இலல்லாஹ் காலல் ஹவாரியூன நஹ்னு அன்சாருல்லாஹ். இறை நம்பிக்கையாளர்களே, மரியத்தின் குமாரர் ஈசா தம் சீடர்களை நோக்கி இறைவனின் பால் அழைப்பதில் எனக்கு உதவி புரிபவர் யார் என கேட்ட பொழுது, நாங்கள் அல்லாஹ்வின் உதவியாளராக இருக்கின்றோம் என்று சீடர்கள் மறுமொழி அளித்ததை போல நீங்களும் அல்லாஹ்வின் உதவியாளராக திகழுங்கள் என்று இறைவன் கூறி இந்த வசனத்தில் இறைவன் கூறுகின்றார். ஆக இங்கு இறைவனுக்கு செய்யக்கூடிய உதவி என்ன என்று பார்த்தால், இந்த இறைவன் இந்த உலக மார்க்கத்தை, அந்த இறைவன் சொல்லித் தரக்கூடிய மார்க்கத்தை இந்த உலகத்தில் மேலோங்க வைப்பது தான் அந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய உதவி. ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த மார்க்கத்தை வெற்றி பெற செய்வதுதான், இந்த மார்க்கத்தை வெற்றி பெற செய்வதற்காகத்தான் நம்மளுடைய திறமை, ஆற்றல், உழைப்பு, செல்வம் அனைத்தையும் தியாகம் செய்ய தயாராக வேண்டும். இதற்காக நம்முடைய ஓய்வு, பொழுதுபோக்கு, உறவுகள், ஈகோ அனைத்தையும் விட்டுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய முதல் லட்சியம், டாப் பிரியாரிட்டி, இந்த மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு மேலோங்க செய்வதுதான் லட்சியமாக நாம் வைக்க வேண்டும். ஆனால் இன்று நம்மில் பலர் கேட்கிறார்கள், இதே உங்களுடைய லட்சியமாக வைத்துக் கொண்டால் நீங்கள் பணம் சம்பாதிப்பது, சொத்து சேர்ப்பதெல்லாம் என்ன செய்வீர்கள் என்று கேட்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், லட்சியம் என்பது வேறு, தேவை என்பது வேறு. தேவை ஒருபோதும் லட்சியமாக ஆகாது. அப்படி தேவையெல்லாம் லட்சியமாக மாறிவிட்டால் லட்சியம் என்று வாழ்க்கையில் ஒன்று இல்லாமல் போய்விடும். ஆகவே இந்த மார்க்கத்தை மேலோங்குவதுதான் நம்முடைய முதல் லட்சியமாக இருக்க வேண்டும். அதை தொடர்ந்து இறைவன் கூறுகிறான், அவருக்கு இறக்கி அருளப்பட்ட ஒளியை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று கூறுகின்றார். இங்கே அந்த ஒளி, அந்த நூறு என்றால் குர்ஆனை இறைவன் கூறுகின்றார். ஆக இந்த குர்ஆனை பின்பற்ற வேண்டும். குர்ஆனை பின்பற்ற வேண்டும் என்றால் முதலில் இந்த குர்ஆனை நாம் படிக்க வேண்டும். பிறகு அந்த குர்ஆனை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் தான் அந்த குர்ஆனை நாம் பின்பற்ற முடியும். இங்கு முதல் விஷயத்திலே நம்ம பலர் தோற்று போய்விடுகின்றோம். ஏனெனில் குர்ஆனை படிப்பதற்கு கூட கிடையாது. அதிலும் படித்தாலும் அதை புரிந்து கொள்வதற்கு யாரும் முயற்சி செய்வதில்லை. புரிந்து கொள்வதற்கு கடினமாக இருக்கிறது என்கின்றோம். ஆக அப்படி புரிந்து கொள்ள முடியாத இருக்கக்கூடிய, சிந்திக்க முடியாத குர்ஆனை வைத்துக் கொண்ட இறைவன் கூறுகின்றான், அஃபலா யததப்பருல் குர்ஆன், நீங்க இந்த குர்ஆனை சிந்திக்க வேண்டாம் என்று கூறுகிறான். இந்த புரிந்து கொள்வதற்கு கடினமா இருக்கக்கூடிய குர்ஆனை இறக்கி அருளிவிட்ட இறைவன் உலகத்து இஸ்ஸனல் குர்ஆன், இந்த குர்ஆன் எளிமையானது என்று கூறுகின்றான். ஆக அன்பிற்குரியவர்களே, அதற்கான முயற்சியை நாம் மேற்கொள் மேற்கொள்கிறோமா இல்லையா என்பதுதான் இங்கு விஷயம். அதை தொடர்ந்து இறைவன் கூறுகின்றான், குல் யா அய்யுஹன் நாஸ் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, உலக மாந்தர் அனைவருக்கும் நாம் இவரை தூதராக அனுப்பியிருக்கின்றோம். ஆக பெருமானுடைய சிறப்பு இதுதான். இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நபிகளார்கள் தூதராக அனுப்பப்பட்டுள்ளார்கள். ஆனால் மற்ற நபிமார்களோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட தூதருக்கும் தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நமது நாயகம் அவர்கள் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் காஃபத்துல் இன்னாஸ் பஷீரா வநதீரா, மனித சமுதாயம் முழுமைக்கும் நற்செய்தி வழங்குவதாகவும் எச்சரிக்கை செய்பவர்களாகவும் அனுப்பப்பட்டதா என்று இங்கே இறைவன் கூறுகின்றான். ஆக அவர்களை ரஹ்மத்துல் ஆலமீனாக இருந்தார்கள். இந்த அகிலத்திற்கு அருட்கொடையாக நபிகள் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட அகிலத்தின் அருட்கொடையாக நபிகளாரை இன்று நமது நமது ஊரிலும் நமது சமூகத்திலும் சரி நபியாருடைய ஹதீஸ்களையும் அவருடைய வரலாற்றுகளையும் அவருடைய விழாக்களாக நடத்தி வைக்கிறார்கள். ஆனால் அதில் முஸ்லிம்கள் மட்டும் வர வேண்டும் என்கின்றார்கள். இதைவிட நம் நபிகளார் செய்யக்கூடிய அநீதி எதுவும் கிடையாது. ஏனெனில் உலக மக்களுக்கு அருட்கொடையாக இருக்கக்கூடிய நபிகளாரை நாம் நம் மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது ஒருபோதும் சரியில்லை அன்பிற்குரியவர்களே. அதை நாம் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் சேர்க்க வேண்டும். இந்த இஸ்லாம், இந்த பெருமானார், இந்த குர்ஆன் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. இந்த உலகத்திற்கே வழங்குகின்ற ஒரு மாபெரும் நிவாரணியை நமது கையிலே வைத்துக் கொண்டு நாமும் நோயாளியாக இருக்கின்றோம், பிற மக்களையும் நோயாளியாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த மாபெரும் உலகத்திற்கு உலகத்திற்கு இருட்டில் இருக்கக்கூடிய உலகத்திற்கு வெளிச்சத்துக்கு தரக்கூடிய ஒளியை நாம் வைத்து கையிலே வைத்துக் கொண்டு நாமும் இருளே தடுமாறிக்கொண்டு பிற மக்களை தடுமாற வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக அன்பானவர்களே, இதை குறித்து நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதை சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக இந்த உலக மக்கள் அனைவருக்கும் இந்த மாபெரும் மார்க்கத்தை சேர்ப்பது நம்முடைய பொறுப்பாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல இறைவன் நம்மளுக்கு தந்த அருள் புரிவானாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. بارك الله بارك الله لنا ولكم بالقرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك قديم بر رؤوف رحيم ورب حليم.